சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட S R F Y S S செயலியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது கற்றல், தியானம் மற்றும் உத்வேகத்திற்கான உங்களுடைய டிஜிட்டல் ஆன்மீக துணை. S R F Y S S செயலி அனைவருக்குமானது. மொபைல் மற்றும் டேப்லெட்களில் கிடைக்கப்பெறும். புதிய S R F Y S S செயலி உங்கள் ஆன்மீக பயணத்தில் உங்களுக்கு உதவும் டிஜிட்டல் வளம். இந்த அழகான புதிய இன்டர்ஃபேஸ் Y S S செய்திகள் மற்றும் வலைப்பதிவு இடுகைகளை பாட மாணவர் அல்லது Y S S போதனைகளுக்கு புதியவர் என்று யார் வேண்டுமானாலும் படிக்கலாம் மற்றும் கட்டுரைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். தமிழில் இன்டர்ஃபேஸை பார்க்க சுய விவரம் பகுதிக்குச் சென்று செயலியின் மொழியினில் தமிழை தேர்ந்தெடுக்கவும். தியானங்கள் மற்றும் வாசிப்புக் குழுக்கள் போன்ற நேரடி நிகழ்வுகளின் பட்டியல் முகப்புத் திரையிலேயே கிடைக்கிறது. மேலும் நீங்கள் ஜூம் அல்லது யூடியூப் வழியாக கலந்து கொள்ள முடியும். ஆன்லைன் நிகழ்வுகள் மற்றும் வழிநடத்தப்பட்ட தியானங்களின் முழு பட்டியலையும் தியானம் பிரிவு வழங்குகிறது. முன்பே பதிவு செய்யப்பட்ட இந்த தியானங்கள் இப்போது இந்திய மொழிகளில் கிடைக்கின்றன. இந்த வழிநடத்தப்பட்ட தியானங்கள் உங்கள் கால அவகாசத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு கால அளவுகளில் கிடைக்கின்றன. உதாரணமாக, அமைதி குறித்து தியானிக்க இருபது நிமிடங்கள், முப்பது நிமிடங்கள் அல்லது நாற்பத்தைந்து நிமிடங்கள் கால அளவை நீங்கள் தேர்வு செய்யலாம். வழிநடத்தப்பட்ட தியானத்தின் போது உங்கள் சாதனத்தை திருப்பி பார்த்தால் யோகதா குருமார்களின் பீடத்தை காண முடியும். வழிநடத்தப்பட்ட தியானங்களை நீங்கள் பதிவிறக்கம் செய்து எந்த நேரத்திலும் ஆஃப்லைனிலும் கூட பயன்படுத்தலாம். வகுப்புகள் என்ற பகுதி பகவத்கீதை உரைகள் மற்றும் சங்கங்களில் வழங்கப்படும் சொற்பொழிவுகள் பட்டியலை வழங்குகிறது. Y S S பாடமாணவர்கள் தங்கள் அனைத்து பாடங்களையும் செயலியில் பார்க்கலாம். உங்கள் செயலியின் மொழி மற்றும் பாடமொழியை சுய விவரம் பிரிவு மூலம் தேர்வு செய்யலாம். உங்கள் Y S S அல்லது S R F பக்தர் இணையதள கணக்கின் லாகின் கிரெடென்ஷியல்ஸ் மூலம் உள்நுழையுங்கள். உங்கள் பாடங்கள் தோன்றும். பாடங்களை படிப்பதற்கு உதவும் வகையில் பல புதிய அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. நீங்கள் இப்போது ஒரு பாடத்தை படிக்கவோ அல்லது வாசிக்கப்படும் பாடத்தை கேட்கவோ தேர்வு செய்யலாம்.
இறைவனை அறிய உங்களது சொந்த உணர்வு நிலையினுள் அவனை நீங்கள் அனுபவித்துணர வேண்டும்.
ஒவ்வொரு பாடத்திலும் நீங்கள் தேடலாம் அல்லது அனைத்து பாடங்களையும் ஒரே நேரத்தில் தேடலாம். ஒரு சொல் அல்லது சொற்றொடரை உள்ளிடுங்கள். பிறகு அவை எல்லா பாடங்களிலும் தோன்றும் முழுமையான பட்டியலை காணலாம். ஒவ்வொரு பாடத்திற்குமான உள்ளடக்க அட்டவணை இன்டராக்டிவாக உள்ளது. இதனால் நீங்கள் எந்த பகுதிக்கும் நேரடியாக செல்லலாம். நான்கு வெவ்வேறு வண்ணங்களில் உரையை ஹைலைட் செய்யலாம். மேலும் உங்களின் அனைத்து ஹைலைட்டுகளையும் ஒரே இடத்தில் பார்ப்பதும் இப்போது சாத்தியமாகும். அகராதி மற்றும் சொல்லகராதியில் ஒரு சொல் அல்லது சொற்றொடரை நீங்கள் தேடலாம். மேலும் ஃபிளாஷ் கார்டுகளை உருவாக்கி நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த கருத்தையும் படிக்க அவற்றை பயன்படுத்தலாம். அனைத்து துணை சாதனங்களும் செயலியில் கிடைக்கின்றன. ஆஃப்லைன் பயன்பாட்டிற்காக இப்போது வீடியோ மற்றும் ஆடியோ உள்ளடக்கத்தை செயலியில் பதிவிறக்கம் செய்யலாம். Y S S பாட மாணவராக அல்லாதவர்கள் பரமஹம்ஸ யோகானந்தரின் அறிமுகம் ஆன்ம அனுபூதி மூலம் அதி உன்னத சாதனைகள் என்ற சிறு புத்தகத்தை படிப்பதன் மூலம் Y S S பாடங்களைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ளலாம். கணினியில் பாடங்களை படிக்க விரும்புவோருக்கு பாடங்கள் மற்றும் துணை சாதனங்களை உள்ளடக்கிய டெஸ்க்டாப் செயலி இப்போது உள்ளது. இந்த முக்கிய அம்சம் பெரிய எழுத்துகளுடன் கூடிய மிகவும் வசதியான வாசிப்பு வடிவமைப்பை வழங்குகிறது. டெஸ்க்டாப் செயலியில் மொபைல் செயலியைப் போலவே ஹைலைட்ஸ், புக்மார்க்ஸ், சொல்லகராதி மற்றும் ஃபிளாஷ் கார்டு உள்ளன. உங்கள் பாட வாசிப்பு தொடர்ச்சி வெவ்வேறு சாதனங்களில் ஒத்திசைக்கப்படுகிறது. எனவே நீங்கள் கணினியில் பாடத்தின் ஒரு பகுதியை படிக்கலாம், பின்னர் அந்த பாடத்தை மொபைல் செயலியில் திறந்து நீங்கள் நிறுத்திய இடத்திலிருந்து தொடரலாம். இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து வாழ்க்கை எனும் பிரபஞ்ச விளையாட்டில் நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, பரமஹம்ஸ யோகானந்தரின் போதனைகளுடன் தொடர்பு கொள்ள உங்களை அழைக்கிறோம். புதிய S R F Y S S செயலி உங்கள் ஆன்மீக பயணத்தில் உங்களுக்கு உதவும் டிஜிட்டல் வளம்.